அனைவருக்கும் வணக்கம். இப்போ கடந்த ரெண்டு நாளாக நம்ம எல்லாரும் என்ன பேசிகிட்டு இருக்கோம்னா, அந்த கோயம்புத்தூரில் ஒரு மாணவி வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதை நம்ம பேசுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இது அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, அந்த பொண்ணு தன் ஆண் நண்பனுடன் நள்ளிரவு வந்து ஒரு ஆள் அரவம் இல்லாத இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க காரில். அங்கே வந்து ஒரு மூணு பேர் மது போதையோட வந்து அந்த பொண்ணு அவனை அடித்து போட்டுட்டு, அந்த பையனை அடித்து போட்டுட்டு அந்த பொண்ணை வந்து கடத்திட்டு போய் கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணை மீட்கிறதுக்காக அந்த ஆண் நண்பர் வந்து போராடி இருக்காரு, அவருக்கு வெட்டுப்பட்டுருச்சு. அப்போ இது வந்து அந்த ஆண் நண்பர் போய் காவல்துறையில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. காவல்துறை வந்து கண்டுபிடிச்சி அந்த பொண்ணை மீட்டு, அந்த பொண்ணை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பொண்ணை வந்து மீட்டு அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதில் காவல்துறை வந்து தேடி அந்த மூணு பேரையும் சுட்டு அவங்களும் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ பாதிக்கப்பட்ட பொண்ணும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, கூட இருந்த ஆண் நண்பரும் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், குற்றவாளிகளும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. சரி, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இது நம்ம ஊரில் நடக்கிற புது சம்பவமா? இதுதான் முதல் தடவையா அப்படி பார்த்தா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா டெல்லியில் இதே சம்பவம் தான் நடந்துச்சு. ஆண் நண்பனுடன் ப பஸ்ஸில் பேருந்தில் போனவங்க வந்து எவ்வளோ தூரத்துக்கு பிரச்சனையாச்சு, அந்த மாணவி எப்படி இறந்தாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதே தான் அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்தில் நடந்தது. அப்போ இங்கே போனவங்க ரெண்டு பேருமே வந்து எந்த வெளி உலகம் தெரியாதவங்கங்கிறது இல்லை. அப்போ இதுக்கு காரணம் யார்? சமூகமா, ஒழுக்கமா, சூழலா, இல்லை மது போதையா? மது போதை நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா மது போதை அரசு சம்மந்தப்பட்ட துறை, அவங்க ஒத்துக்கிற மாட்டாங்க. அப்போ யார் காரணம் அப்படின்னா, இது வந்து சூழல் அப்படின்னு சொல்லலாமா? சூழல்னா அந்த சூழலை உருவாக்குனது யார்? அந்த குற்றவாளிகளா இல்லை அங்கே போனவங்களா? அப்போ இதுக்கு முக்கிய காரணம் சுய விழிப்புணர்வு இல்லை என்ன சொல்லலாம். இதில் ஆண் பெண் அப்படிங்கிறது இல்லை, செல்ஃப் அவேர்னஸ் வேணும். இப்போ நான் யார், நான் யாரோட இருக்கேன், எங்கே இருக்கேன், எப்படி இருக்கிறேன், எந்த நேரத்தில் இருக்கிறேன், இது எல்லாம் வந்து ஒரு ஆணோ பொண்ணோ யோசிக்க வேணும். இதே சம் இதே இடத்துல அந்த பொண்ணு ஒரு பெற்றோட இருக்கும்போது இந்த சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா? அப்போ உடன் இந்த ஆண் என்ன பண்ணணும்னா, தன்னை நம்பி வந்த பொண்ணுக்கு சுயநலம் தாண்டி ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். அவரால் உறுதிப்படுத்த முடிஞ்சதா? இது சினிமாவில் வர ஹீரோ இல்லை, ஒரே ஹீரோ வந்து பத்து பேர் அடிச்சு போட்டு போகிறதுக்கு. இது சாதாரண ஒரு ஒரு ஆண் வந்து எப்படி மூணு பேரை சமாளிக்க முடியும்? அப்போ அந்த பொண்ணுக்கு சுய உணர்வு வேணும். நம்ம எங்கே இருக்கிறோம், யாரு கூட இருக்கிறோம், இந்த இடம் எப்படிப்பட்டதுன்னு அந்த இடத்த பற்றி அந்த பொண்ணுக்குன்னா தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா அந்த பொண்ணு மதுரைக்கார பொண்ணு. ஆனால் அந்த கூட அந்த பையனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அவர் தானே அவர் வந்து பாதுகாப்பை உறுதிப்படுத்திக்கணும்ல. ஏன் உறுதிப்படுத்த முடியலை? உறுதிப்படுத்த முடியாமல் எதுக்கு அந்த பொண்ணு அங்கே கூட்டிகிட்டு போயிருக்கணும்? இந்த பொண்ணு ஏன் போயிருக்கணும் சொல்லுங்கள்? அங்கே போனது இவங்க தான் திட்டமிட்டு போயிருக்காங்களே தவிர குற்றவாளிகள் திட்டமிட்டு போகலை. அப்போ அவங்க சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டாங்க. வந்து பார்க்குறாங்க, ஒரு சூழலில் ரெண்டு ஒரு ஆணும் பெண்ணும் இருக்காங்க, அவங்க போதையில் இருக்காங்க. அங்கே வந்து இவங்க காதலர்கள், இவங்க க மனைவி கணவன் மனைவிலாம் அவங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்க அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டாங்க. இது வந்து அவங்கள நியாயப்படுத்த வரல. ஆனால் அந்த சூழலை உருவாக்குனது நம்ம தானே சொல்லுங்கள். இந்த ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருக்க பொண்ணு நள்ளிரவு வரைக்கும் வரலைன்னா அந்த ஹாஸ்ப ஹாஸ்டல் நிர்வாகம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? அப்போ இந்த பொண்ணு இது ஃபஸ்ட் டைம் போணுச்சா, இல்லை இதுக்கு முன்னாடியே இப்படி போயிருக்காங்கிறத அந்த நிர்வாகம் கண்டிச்சிருக்கணும், இல்லை பெற்றோருக்கு சொல்லியிருக்கணும். அது சொன்னிச்சா அப்படின்னு நம்மளுக்கு தெரியலை. ஆனால் சொல்லியிருந்தா அவங்க வெளியே போயிருக்க வாய்ப்பு இருக்காது.
இப்போ பெற்றோர்கள் வந்து என்ன பண்ணுவோம், பிள்ளை படிக்கணும், நல்லா வரணும் வாழ்க்கையிலன்னா கஷ்டப்பட்டு ஒரு அப்பா இல்லாத பொண்ணு அந்த பொண்ணு, அவங்க அம்மா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு ஹாஸ்டலில் படிக்க வச்சுருப்பாங்க. அப்போ எப்படியோ வர நினைக்கிற கற்பனையில் இருக்கிற அம்மா அவங்க குற்றவாளிகளா, பெற்றோர்கள் குற்றவாளிகளா? அப்போ இந்த பிள்ளைங்க வந்து அவங்களுக்கு என்ன பண்ணணும், அதை உணர்ந்துல அவங்க நடந்துக்கிறணும் சொல்லுங்கள். இதே மாதிரி இப்படி ஒவ்வொருத்தவங்களும் நள்ளிரவில் போய் துணை இருக்கவங்களுக்கு காவல்துறை எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும்? இது காவல்துறையை குற்றம் சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? இதில் யார் குற்றவாளிங்கிறது இதை கேட்குற நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். நன்றி.